ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வைகுண்ட ஏகாதசி என்னுடைய ஒரு நாள் பொழுது எப்படி போச்சு அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற villagelife ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4:30 மணி, 4 மணிக்கு அலாரம் வச்சு தூங்கலாம். தூக்கம் கலைக்கவே முடியல, கலையலை அப்படின்றதுனால ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்துட்டு, 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா பூஜை பண்ணியிருந்தேன். வெளியே வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் விளக்கேற்றி வச்சுருந்தேன். ரெண்டு சைடு ரெண்டு இது. எப்போவுமே விளக்கு வந்து நெஞ்சுக்கு நேராக எரியிற மாதிரி அகல் விளக்கு எரிய விடணுமா. இந்த வாசக்காலெல்லாம் வைப்போம்ல, அது கீழே வைக்காமல் அந்த நெஞ்சுக்கு நேராக வர மாதிரி என்ன ஸ்டாண்டு போட்டு கூட வச்சுங்க. எங்களது வெளியே அந்த இது இருக்குது, என்னது வெளியே காம்பவுண்ட் மாதிரி கட்டியிருக்கிறதுனால அதில் அந்த நெஞ்சு அளவுக்கு இருக்குது. அதனால் நான் அங்கேயே விளக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இன்றைக்கி இந்த ரெண்டு கோலம் தான் போட்டிருந்தேன். இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோலமெல்லாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப விசேஷமான நாள்னால் இதுதான். இது பெருமாளுக்கு ரொம்பவுமே உகந்த நாள். ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவுமே விசேஷமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கேயுமே பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். நைட்டு திடீர்னு கேட்டேன், போகலாம் இங்கே எங்கன்னா பெருமாள் கோயில், ஏன்னா எனக்கு தெரியாது. திடீர்னு பெருமாள் கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டே எல்லாத்தையும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். காலையில் எழுந்து கோலம் மட்டும் போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டீ போடலான்னு சொல்லிட்டு டீ தான் போட்டிருந்தேன். டிகாஷன் ஏற்கனவே நேற்று வச்சு டிகாஷன் கொஞ்சம் இருந்தது, அதை போட்டு குடித்தேன். அந்த அளவுக்கு எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறமா என்னுடைய டெய்லி ரொட்டீன் விலாகை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஏன்னா ஊருக்கு போய் வந்து ஒரு வாரம் ஆச்சு அப்படின்றதுனால தண்ணியெல்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்னு கேன் தண்ணி 2 லிட்டர் வாங்கிட்டு வந்திருந்தோம். காலையில் நம்ம குடிக்கிற தண்ணி வந்து அதை பிடிச்சிக்கலாம். ஏன்னா 4 நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்கிற தண்ணி அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேன் தண்ணி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா சர்க்கரை டிகாஷன் எல்லாம் ஊற்றி நல்லா டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே நம்ம போட்ட கோலம் பூஜை ரூமு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரசித்த மாதிரி அப்படியே டீ குடிச்சிட்டு இருந்தேன். டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு அது குட்டி பொண்ணு எழுந்துக்குவான்னு நினச்சேன். ஆனால் அவள் எழுந்துக்கல. இதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக மனசுக்கு ரொம்பவுமே நிறைவாக இருந்தது. காலையில் நல்லா மங்களகரமாக இந்த சாம்பிராணி புகைலாம் பார்த்து அதனுடைய வாசனை அந்த பூஜை ரூமில் இதை பார்க்குறப்ப இந்த தெய்வம் டிவிலெல்லாம் காமிப்பாங்கள்ல, தெய்வம் வந்து இந்த புகை வடிவத்தில் வருது அப்படின்னு, அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ளே 6:30 ஆகி போச்சு. 4:30 மணிக்கு வந்து டைம் எப்படி போச்சுன்னே தெரியல, 6:30 ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. 4 நாள் அந்தனால தவளைங்கள் எல்லாத்தையும் நல்லா விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். எல்லா தண்ணி ட்ரம்மு கிம்மு எல்லா இடத்துலையுமே பிடிச்சி வச்சுட்டேன். பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு முதல்ல எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துன்னு போய் இறக்கிட்டேன். இந்த கோழிங்க எனக்கு முன்னாடி எழுந்து கூவிக்கிட்டே இருக்காங்க. இவங்க கூவுறதை பார்த்துட்டு தான் சீக்கிரமாக எழுந்துக்கணுன்னே தோணுது. தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி போட்டாச்சு. எனக்கு மட்டும்தான் இவ்வளோ பாத்திரம் சேருதான்னு தெரியல. எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து கழுவிட்டு பொங்கலுக்கு வர மொத்தம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, வைகுண்ட ஏகாதசி வேறு. இன்றைக்கி எதுவும் க்ளீனெல்லாம் பண்ண வேணாம், சாமி மட்டும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். காலையில் பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போல்லாம் பொழுது ஒரு 7 மணி அந்த போல் தான் வெடியுது. 6 மணிக்கு பார்த்தா அப்போ தான் 4 மணி போல் இருட்டிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா பால் வந்திருந்தது. பால் வாங்கி எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருந்தாரு. அரிசியும் ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி எடுக்கிறது, அந்த மாதிரி பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி நான்வெஜ் எல்லாம் எதுவும் சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் தான் இருந்தது. கத்திரிக்காய் கார குழம்பு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் துணி பாத்திரமெல்லாம் கழுவி தண்ணியெல்லாம் எடுத்ததுனால துணி நனைஞ்சிடுச்சி. அதனால் நைட்டி மட்டும் போட்டுட்டு கத்திரிக்காய் கார குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு நிறைய பேர் வந்து இந்த காய் போட்ட உடனே புளி தண்ணி மிளகாத்தூள் போட்டு புளி தண்ணி ஊற்றிடுறாங்க. அந்த மாதிரி ஊற்றினா கத்திரிக்காய் வேகுதான்னு எனக்கு தெரியல. நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு கத்திரிக்காய் வேகவே இல்லை. அப்படி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். நான் நல்லா கொதித்து கத்திரிக்காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் இது புளி தண்ணியாக ஊற்றுவேன். குழம்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு குழம்பு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டி பொண்ணை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடு கொஞ்சோண்டு ஊட்டினா அவள் சரியாக சாப்பிட மாட்டேன்றா. மாடியில் அந்த சூரியன் வெயில் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சூரியனெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு இந்த கோழி இங்கே கூட வந்துட்டு இருக்கு. மித்தமே ஒரு இடத்த விட மாட்டேங்குது. அழகாக பனி, சரியான பனி பெய்யுது. 8:30 மணி ஆகுது இந்த டைம் வீடியோ எடுக்கிறப்போ. அப்போ பனி மலையே சுத்தமாக தெரியல, அவ்வளோ பனி பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி பரவாயில்ல, நேற்று இதை விட இன்னும் ஜாஸ்தியாக இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு சூரியனெல்லாம் பார்த்துட்டு எழுந்து குளித்ததுக்கப்புறம் குளிர் தெரிய மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடி சரியான குளிராக தெரியுது. அதுக்கப்புறமா பெருமாள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற 2 துளசி செடியிலேருந்து துளசியெல்லாம் எடுத்து கட்டிட்டு கொஞ்சமாக சாமந்தி பூவெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டு பெருமாளை பார்க்க போயாச்சு. பக்கத்துலேயே தான் ஒரு 1.5 கிலோமீட்டர் அந்த தூரம் இருக்கும். நான் நினச்சிட்டே இருந்தேன், முந்தா நேற்றே நினச்சிட்டு இருந்தேன் சாமியை பார்க்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு. அம்மா வீட்டிலே இருந்து பார்க்கலான்னு தான் நினச்சிருந்தேன். அது செட் ஆகாது.
சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே ஒரு 11 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து பிரசாதமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். அதுலேருந்து கொஞ்சமாக நான் துளசி இலை மட்டும் எடுத்து சாப்பிட்டு அங்கேயே பொங்கலெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ரொம்ப தலை வலிக்கிறாப்புல இருந்தது. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனாலயா என்ன தெரியல. வந்து நான் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு தான் வந்திருந்தேன். சேரீயெல்லாம் கட்டிட்டு போய் இன்றைக்கி ஒரு நாளிலே 3 ட்ரெஸ் மாற்றிட்டு, காலையில் ஒரு சுடிதார் போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் நைட்டி போட்டிருந்தேன், இப்போ சேரீக்கு வந்துட்டேன். ஒரு நாளில் 3 ட்ரெஸ் மாற்ற வேண்டியதாக இருக்குது. எனக்கு தண்ணி எடுக்கிறப்போ மொத்த துணியுமே நனைஞ்சிடும். எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதான்னு தெரியல. துணி நனைஞ்சிறதுனால அதுக்கப்புறம் நைட்டி போட்டிருந்தேன். குட்டி பொண்ணு கொஞ்ச நேரம் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேரீயை கட்டிகிட்டு இருந்தேன். கட்டிட்டு பால் இருந்தது, காய வச்சு வடிகட்டி வச்சுட்டு இருந்தேன் பாலை. அந்த பாலை எடுத்து கொஞ்சமாக டீ காஃபி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு மற்றதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா டீ நல்லா சூடாக காஃபி போட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வச்சு சாப்பிட்டு அப்போ தான் தலைவலியே குறைஞ்சாப்புல இருந்தது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துக்கலாம். ஏன்னா காலையில் 4:30க்கு எழுந்தது. அது குட்டி பொண்ணு தூங்குறப்பயே தூங்கினா தான் நம்மளால் கொஞ்ச நேரம் தூங்க முடியும். அவள் எழுந்துக்கினா நம்மளை தூங்கவே விட மாட்டாள். அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் விலாக் நார்மலாக ஸ்டார்ட் ஆகி போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வில்லேஜ் லைஃப்ஸ் என்னுடைய லைஃப் ஸ்டைல் பிடிக்கும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.